ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் மிஸ்டர் ஜது யூடியூப் சேனல். ரொம்ப நாளாக நாங்கள் வீடியோ பண்ணலை. இன்றைக்கி நாங்கள் பண்ணலாம் வந்து கொஞ்சம் டைம் கிடச்சிட்டு ஓகே வந்துட்டேன். இன்றைக்கி நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தான் தளபதி தன்னோட கட்சியோட கொடி, அதாவது தமிழக வெற்றி கழகம் என்ற தன்னோட கட்சியோட கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அந்த கொடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைட்லேயும் ரெண்டு யானை வணக்கம் சொல்கிற மாதிரியும், அதுக்கு நடுவில் வந்து ஒரு பூ மலர் உள்ள மாதிரியும் போட்டிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது என்னென்னு நமக்கு தெரிஞ்ச வகையில் நம்ம சொல்ல போகிறோம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். ஓகே, என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடுவில் இருக்கிற பூ வந்து இந்தியாவில் உள்ள மக்கள், தமிழ் மக்களை குறிக்கிறதாகவும், மற்றது வந்து அந்த ரெண்டு ஜானையும் அரசியலை குறிக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் வந்து மக்களை பாதுகாக்கிறது தான் இதுக்கான சரியான கருத்தாக இருக்கும். ஏன்னா தளபதி வந்து அரசியலுக்கு வாரான்னு நிறைய பேர் சொன்னாங்க, இவர் வந்து காசுக்காக வாரார் அப்படி இப்படின்னு கதைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர்கிட்ட ஏற்கனவே காசு இருக்குது. அதை விட இப்போ அவர் ஒரு படம் நடிச்சாருன்னா அதுக்கு சம்பளம் வந்து 200 கோடி கூட கொடுக்குற தயாராக இருக்காங்க. இப்போ கடைசி படத்துக்கு 200 கோடி அப்படி சம்பளம் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மாதிரி அவர் இன்னும் நடித்தா இன்னும் கூட கூட கேட்டால் கூட கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாருன்னா அவர் மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணுன்றது தான் வாராரு. ஏன்னா படம் இன்னும் நடிக்க மாட்டேன்னு வேறு சொல்லியிருக்கார். அது வந்து இப்போ நாங்களாம் இலங்கை தான், இலங்கை ஃபேன்ஸுக்கு அது ஒரு கவலையான விஷயமா இருந்தாலும், இந்தியாவில் வந்து அவங்க வந்து கவலையாக இருந்தாலும் தாண்டி போகணுன்றதால இப்போ எல்லாம் பொறுமையாக இருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாம். இப்போ வந்து அரசியலில் அவருக்கு ஒரு நல்ல ஒரு வழியை எடுத்து கொடுப்பாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இலங்கையிலேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்தியாவை பற்றி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இலங்கையை பற்றி என்னத்தை சொல்ல, நோ கமெண்ட்ஸ், அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்தியாவும் இலங்கையிலையும் எலெக்ஷன் வந்துட்டு, ஆனால் இதில் யார் ஜெயிச்சா என்ன தோத்தா என்ன அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ எல்லாட்ட மனநிலையும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பட்டு பட்டு பழகிருச்சு என்ற மாதிரி தான் ஆயிட்டு. சரி, இங்கே நடக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும், நம்ம இந்தியா இதையே பார்ப்போம். அங்கே கிரிக்கெட் விளாண்டா இந்தியா ஜெயிக்கணும்னு நாங்கள் நினைப்போம்ல, இலங்கை தோத்தா என்ன ஜெயிச்சா என்ன, அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு எல்லா இந்த இதுவும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது தளபதியோட கோட் படம். இப்போ கோட்டோட டெய்லர் இப்போ வந்துருச்சு. டெய்லர் செம ஆற்றுல தான் இருக்குது. படம் கடைசி வரைக்கும் வேறு லெவலில் இருக்குன்னு தோணுது. ஆனால் என்ன எனக்கு கவலைன்னா, டைம் வந்து 2 மணித்தியாலம் 50 நிமிஷத்துக்கிட்ட, அடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணித்தியாலம் படம் பண்ணுற மாதிரி ஆக போகுது. அதுதான் இப்போ ரிவ்யூ என்ன வருதோ தெரியலை, போர் அடிக்குது அப்படி இப்படின்னு சொல்லி விட்டாங்கன்னா காலியாயிரும். ஆனால் நெகட்டிவ் ரிவ்யூ வந்தாலும் தளபதி படம் மட்டும்தான் 250 கோடியை தாண்டி ஓடக்கூடிய ஒரே படமாக இருக்கும். அது தளபதிக்காக மட்டும்தான் போய் பார்ப்பாங்க. ஆனால் இந்த படம் நல்ல ரிவ்யூ வரணும், இந்த கடவுளை வரும். ஓகே, டெய்லர் நீங்கள் பார்த்தீங்களா? டெய்லர் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.